மீண்டும் பாராளுமன்றத்துக்குள் பிரவேசிக்க தயாராகும் ரணில் விக்ரமசிங்க. வடக்கு மாகாண திணைக்களம் ஒன்றில் ஊழல் முறைகேடு விசாரணைகள் ஆரம்பம். இலங்கையின் பங்காளித்துவத்தை வலுப்படுத்த இந்தியா விடுத்துள்ள அழைப்பு. இடிந்து வீழ்ந்த கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கொங்கிரீட் சுவர். வடமராட்சியில் தனியார் காணியிலிருந்து அகற்றப்பட்ட இராணுவ முகாம். பிள்ளையானை நெருங்கும் அனுரவின் கைது நகர்வுகள் நிலைகுலையும் எதிர்த்தரப்பு. வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்த வடபிராந்திய கட்டளை தளபதி. பல வருடங்களாக முன்னாள் அமைச்சரால் சூறையாடப்பட்ட யாழ் திக்கம்படி சாலை. வடக்கு மக்கள் அரசுக்கு வழங்கிய அசாதாரண ஆணை, விமல் வீரவன்ச வெளியிட்ட தகவல். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக அவர் பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்க உள்ளார் என குறிப்பிடப்படுகின்றது. இதன்படி கட்சியின் இரண்டு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் ராஜினாமா செய்ய உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் அந்த வெற்றிடத்துக்கு வேறு ஒருவரை நியமிப்பதற்கு சட்டத்தில் தடையில்லை. இதனால் அந்த இடத்துக்கு ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்பட உள்ளார் என குறிப்பிடப்படுகின்றது.
வடக்கு மாகாண திணைக்களம் ஒன்றில் இடம்பெற்ற ஊழல் முறைகேடு தொடர்பில் ஊடகவியலாளர் வர்ணன் முன்வைத்த முறைப்பாடு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் புலன் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
விசாரணைக்கு ஏதுவாக கொழும்பில் உள்ள லஞ்சம் மற்றும் ஊழல் புலன் விசாரணை குழுவில் நேற்று திங்கட்கிழமை இரண்டு மணித்தியாலங்கள் ஊடகவியலாளர் பர்ணனிடம் வாக்குமூலம் பெறப்பட்டது. வடக்கில் பொதுமக்கள் பணத்தினை வீண் விரயம் செய்த அதிகாரிகள் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டம் மற்றும் கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் பெறப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு வடக்கில் உள்ள இரண்டு அமைச்சு ஒரு திணைக்களம் உட்பட நான்கு முறைப்பாடுகளை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிரகாரம் முதலாவது முறைப்பாடு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தனது விசாரணைகளை ஆரம்பிப்பதாகவும் முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கொழும்பு யாவத்தையில் உள்ள லஞ்சம் மற்றும் ஊழல் புலன் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று திங்கட்கிழமை தொலைபேசி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக அழைப்பு விடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த திணைக்களம் தொடர்பிலும் அதன் தகவல் அலுவலர் மீதும் இரண்டு மணத்தியாளங்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட தயார் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார்.
வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்துக்கு எஸ் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் தமது வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார். இதன்படி நட்புறவின் வரலாற்று உறவுகளை வலுப்படுத்த தயாராக இருப்பதாக வாழ்த்துச் செய்தியில் பதிவிட்டுள்ளார். மேலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தின் முக்கியத்துவத்தை இதில் எடுத்து தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி இரணைமடை குளத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவ்வாறு திட்டத்தின் கீழ் பிரதான நீர்ப்பாசன வாய்க்காலில் அமைக்கப்பட்ட கான்கிரீட் சுவர் உரிய முறையில் அமைக்கப்படாத நிலையில் தற்போது இடிந்து விழுந்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை இபாட் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ள கட்டுமான வேலைகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என விவசாயிகளால் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் முரசு மோட்டை, ஊரியான் ஆகிய பகுதிகளுக்கு நீரை கொண்டு செல்லும் பிரதான வாய்க்காலில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இப்பாட் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள கொங்குரீட் சுவர்கள் உரிய முறையில் அமைக்கப்படாத நிலையில் தற்போது குறித்த கொங்குரீட் சுவர்கள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இதனை விட பன்னங்கட்டி மற்றும் கோர்க்கன்கட்டு, ஊரியான் மேற்கு ஆகிய பகுதிகளுக்கு நீரை கொண்டு செல்லும் பிரதான வாய்க்காலில் தற்போது புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கொங்குரீட் சுவர் உரிய முறையில் அமைக்கப்படாத சுவர்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பெருந்தொகை நிதிகளை செலவிட்டு மேற்கொள்ளப்படும் அபிவிருத்திகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படுவதில்லை என்றும் இது தொடர்பாக விவசாயிகள் பல தடவை சுட்டிக்காட்டிய போதும் துறைசார் அதிகாரிகள் அசம்பந்த போக்கை காட்டி வருவதாக விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் யாழ் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள ராணுவ முகாமிலிருந்து ராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இதன்படி இன்றிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியில் இருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இராணுவ முகாமில் இருந்து வெளியேறும் நடவடிக்கைகளை இராணுவத்தினர் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டது. இதனை அடுத்து அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த கேம்பு முதல் இருக்க எங்களுக்கு பாதுகாப்பு தான். முதல் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறுலேருந்து இருக்குது இந்த கேம்பு. முதல்ல கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருந்தது. இப்போ இப்போ தனியாட்ட காணி தானே, தனியாட்ட காணி என்றால் அவையில் விட சொன்னால் கேம்பை விடத்தானே வேணும். என்ன எங்களுக்கு கல்ல மண்ணுகள் அதுகள் களவு போடுறது, மற்ற கஞ்சா பிரச்சனை அதுகளால் பாதுகாப்பாக இருந்தது. இப்போ இருந்து கொண்டு தான் எல்லாம் விட்டு கொண்டு இந்த அரசாங்கம் எல்லாத்தையும் எடுக்குது தானே, எடுக்கல எடுக்கிறது நல்லது தானே எங்களுக்கு.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் குறித்த தகுந்த ஆதாரங்கள் இருப்பதால் அனூர் அரசாங்கத்தால் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக பிரித்தானிய ராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார்.
பிற அரசாங்கத்தை வீழ்த்தும் வியூகம் தெரிந்த அனுர தரப்பு தமது அரசாங்கத்தை அவ்வாறான நடவடிக்கைகளில் இருந்து எவ்வாறு காப்பாற்றுவது என்பதை அறிந்து வைத்துள்ளது. எனவே பிள்ளையான் மீதான நடவடிக்கைகள் தொடரும் அல்லது அவர் கைது செய்யப்படலாம். ஏனென்றால் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தகுந்த ஆதாரங்கள் இருப்பதாக தற்போதைய அரசாங்கம் தெரிவிக்கின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்க வேதநாயகனை இலங்கை கடற்படையின் வட பிராந்திய கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் துஷார கருணதுங்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
குறித்த சந்திப்பானது நேற்று ஆளுநர் செயலகத்தில் மரியாதை நிமித்தம் இடம்பெற்றது. இதன்போது யாழ் தீவு பகுதி மக்களின் கடல் போக்குவரத்து மற்றும் தீவுகளில் வசிக்கும் மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்கு இலங்கை கடற்படை முன்னெடுத்துள்ள செயற்பாடுகளின் முக்கியத்துவம் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு நாடாளுமன்றத்தின் ஆளும் கட்சியில் இருக்கைகளை வழங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது.
இதன் காரணமாக ஆளும் கட்சியின் நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சியின் பக்கம் இருக்கைகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆளும் கட்சியில் நூற்று பதினாறு உறுப்பினர்களுக்கு மாத்திரமே இருக்கைகள் காணப்படுகின்றன. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி பத்தாவது பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் அன்றைய தினம் தான் விரும்பிய வகையில் பாராளுமன்றத்தில் இருக்கை கொள்ள முடியும். எனினும் அதன் பின்னர் சரியான முறையிலான இருக்கைகள் பாராளுமன்றத்தில் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் வடிசாலை கடந்த பத்து வருடங்களாக முன்னாள் அமைச்சர் ஒருவரால் சூறையாடப்பட்டுள்ளதுடன் எங்கு நடைபெற்ற அனைத்து மோசடிகளும் விசாரிக்கப்படும் என பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் வி சகாதேவன் தெரிவித்துள்ளார்.
அத்தோடு அங்கு பணிபுரிந்த முன்னாள் களஞ்சியசாலை காப்பாளர் துப்பாக்கி முனையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியாவில் நேற்றைய தினம் விஜயம் செய்த சகாதேவன் நகர பகுதியில் அமைந்துள்ள பனை அபிவிருத்தி சபையின் கீழ் உள்ள கற்பகம் பனை உற்பத்தி பொருட்கள் விற்பனை நிலையத்தை பார்வையிட்டார். இதனை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தலைவராக பொறுப்பேற்றது முதல் பல்வேறு ஆய்வுகளை செய்து வருகின்றேன். கடந்த காலங்களில் பனை வளம் சார்ந்த விடயங்களை பாதுகாப்பதில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பனை உற்பத்தி சார் தொழிலாளர்களுக்கு உயர்ந்த வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் சூழ்நிலையில் சபை இல்லை என்ற குற்றச்சாட்டுக்கள் நிலவுகின்றது. திக்கம் வடிசாலை கடந்த பத்து வருடங்களாக முன்னாள் அமைச்சர் ஒருவரால் சூறையாடப்பட்டுள்ளது. அங்கு பணிபுரிந்த முன்னாள் களஞ்சியசாலை காப்பாளர் ஒருவர் முறைப்பாடு ஒன்றை எனக்கு வழங்கினார். தான் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு தனது வேலையிலிருந்து விலக்கப்பட்டதாகவும் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை என்றும் தான் உயிரை மாய்க்கும் நிலைக்கு சென்றதாக அவர் தெரிவித்தார். அவரது அதிகாரப்பிடியில் பனை அபிவிருத்தி சபை மட்டுமல்ல, வடக்கு மாகாணமும் சிக்கி சீரழிந்து கொண்டிருந்த நிலையில் இந்த நியமனத்தின் மூலம் தமக்கு நடந்த அநியாயங்களை வெளிக்கொண்டு வர பலர் துணிந்திருக்கிறார்கள். இலங்கையின் மிகப்பெரிய மது உற்பத்தி நிறுவனத்திடம் அந்த தொழிற்சாலை கையளிக்கப்பட்டுள்ளது. பனஞ்சாராய உற்பத்தியொன்றும் அங்கு நடந்தது. ஆனால் இது பற்றிய எந்த தகவலும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. நான் சபையை பொறுப்பெடுத்த பின்னரே அந்த ஒப்பந்தத்தின் பிரதி பனை அபிவிருத்தி சபைக்கே கிடைத்தது. முதல் தகவல் அறிக்கையின் பிரகாரம் கிட்டத்தட்ட நூறு மில்லியன் ரூபாய் நேரடியான பணப்பரிமாற்றம் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக நடந்திருப்பதாக அறிய முடிகின்றது. அதனை விட இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சபையின் அன்றைய முன்னாள் தலைவரின் அறிக்கையின்படி அறுபத்தொன்பது மில்லியன் பெறுமதியான மதுசாரம் ஆயுத முனையில் கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். அங்கு நடைபெற்ற கொள்கைகள், கொள்ளைகள், முறைகேடுகள் மிக அதிகமானவை இப்போது ஒவ்வொன்றாக வெளிவருகிறது. சாட்சியங்களை சேகரித்து வருகின்றோம். இந்த விசாரணைகளில் யாரும் தப்ப முடியாது. இந்த தொழிலை மீள கட்டுவது சவாலான ஒரு விடயமாக மாறியுள்ளது. வடிசாலைகள் தென் இலங்கையை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டு குருநாகல் புத்தளம் பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்படும் தென்னங்கல்லு இங்கு விற்பனை செய்யப்படுகின்றது. நெடுந்தீவுக்கும் தென்னங்கல்லை விற்பனை செய்யும் நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. பனைவளம் இருந்தும் அரசியல்வாதிகளின் ஊழல் நிறைந்த செயற்பாட்டால் இந்த தொழில் அழிந்து போயுள்ளது. நெடுந்தீவு பிரதேச செயலாளர் ஒருவரால் சட்டவிரோதமாக கல்லுற்பத்தி நிலையம் நடாத்தப்பட்டு தென்னிலங்கைக்கு விற்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளது. பனை வளத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நான் எடுத்துள்ளேன். பொதுமக்களும் எமக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அத்துடன் பதினோரு மாவட்டங்களின் பனைவளம் உள்ளது. எனவே முழுமையான கணக்கெடுப்பொன்றை செய்ய இருக்கின்றோம். அதன் பின்னரே அவற்றை வெட்டுவதற்கு அனுமதி வழங்குவதா என்ற விடயத்தை ஆராயவுள்ளோம். பனை மீள்நடுகையின் போது நடந்த மோசடிகளால் நிதியமைச்சு அதனை இடைநிறுத்தியுள்ளது. பனை அபிவிருத்தி சபை தமது சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக செயற்படாத காரணத்தால் அரசாங்கம் அந்த செயற்பாட்டை இடைநிறுத்தியிருந்தது. அதனை மீள செயற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். பனஞ்சாராயத்தினை ஏற்றுமதி செய்வதன் மூலம் அதிக வருமானத்தை பெற முடியும். அதற்கான அனுமதி எமது சபையே வழங்கும். தனியாக எவரும் செய்ய முடியாது. ஒரு சில ஊழல்வாதிகள் மற்றும் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் லஞ்ச மோசடியில் ஈடுபட்டு புதியவர்கள் இந்த தொழிலுக்கு வரவிடாமல் தடுத்துள்ளனர். இவ்வாறான ஒரு விடயத்துக்காக பதினைந்து மில்லியன் பணம் வழங்கப்பட்டதற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. விரைவில் நடவடிக்கை எடுக்க உள்ளோம். ஏற்றுமதியில் ஈடுபடுவதற்கு பலர் விண்ணப்பித்துள்ளனர். அதற்கான கூட்டம் விரைவில் நடக்க உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பெறுபேறு சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயற்பாட்டில் இருந்து நீக்கிவிடும் வகையில் அமைந்துள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னரான தேர்தல் வன்முறைகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார காலப்பகுதியில் ஒரு சில வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்த போதும் தேர்தல் தினத்திலும் அதற்கு பின்னரும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை. அதேபோன்று தேர்தல் சட்டத்திட்டங்களை தேர்தல் ஆணைக்குழு, காவல்துறையினர் மிகவும் உறுதியாக கடைபிடித்து வந்தனர். தேர்தல் பிரச்சார செலவு சட்டத்தின் கீழ் இடம்பெற்ற முதலாவது பாராளுமன்ற தேர்தல் என்பதால் இந்த தேர்தல் விசேட தேர்தலாக கருதப்படுகின்றது. மேலும் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தல் கலாச்சாரத்தை முற்றாக அரசியல் வரைபடத்திலிருந்து அகற்றிவிடவும் சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயற்பாட்டில் இருந்து நீக்குவதற்கும் இந்த தேர்தல் பெறுபேறு அமைந்துள்ளது. அந்த வகையில் இந்த தேர்தல் மிகவும் தீர்மானமிக்கதாக அமைந்தது. அதேபோன்று தேர்தல் காலத்தில் அரசு அதிகாரம், அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்வது அனைத்து தேர்தல்களிலும் நாங்கள் காணக்கூடிய ஒன்றாகவே இருந்து வந்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது நடவடிக்கைகள் மிகவும் அமைதியான முறையில் இடம்பெற்றாலும் அரசு அதிகாரங்கள் மற்றும் அரசு சொத்துக்கள் பாவனை மிகவும் உயர்ந்த மட்டத்தில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் அரசு அதிகாரம் மற்றும் அரசு சொத்துக்களின் பாவனை பயன்படுத்தப்படாத மட்டத்திலேயே இருந்து வந்தது. அதனால் நீதி மற்றும் சுதந்திரமான தேர்தல் ஒன்றுக்கு தேவையான அடிப்படை அளவுகோலில் நூற்றுக்கு எண்பது வீதத்துக்கும் அதிகம் பூரணப்படுத்தப்படுவதற்கு முடியுமான தேர்தலாகவே இந்த தேர்தலை நாங்கள் காண்கின்றோம். மேலும் இந்த தேர்தல் பெறுபேறு மூலம் வீழ்ச்சியடைந்துள்ள தேர்தல் கலாச்சாரத்தை மாற்றியமைப்பதற்கும் அதே போன்று பாராளுமன்றத்தின் உண்மையான பொறுப்பை புதிய பாராளுமன்றத்துக்கு மேற்கொள்ள முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தேவைப்படாது என நாங்கள் நினைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுத் தேர்தலில் ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மக்கள் வாக்களித்தது இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்தின் மீதான வெறுப்பையே பிரதிபலிக்கிறது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
இது வழக்கத்துக்கு மாறான ஆணை என்றும் இதை அரசு புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கனேடிய தமிழ் சங்கம் போன்ற நிறுவனங்கள் மீண்டும் இனவாத, மதவாத, பிரிவினைவாத கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாகவும் அவற்றை திருப்திப்படுத்துவதற்கு பதிலாக ஐக்கிய நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கான பயணத்தை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆணையின் மூலம் பொருளாதார நெருக்கடி விரைவில் தீர்க்கப்பட்டு மக்களுக்கு நியாயமான நாள் அமையும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என்றால் மக்களை திரட்டி அதற்கு தலைமைத்துவம் வழங்குவதே தேசிய சுதந்திர முன்னணியின் வகிப்பாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.